Hello friends, welcome to வான் சிறப்பு சமையல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி மசாலா தோசை. அதுவும் ஹோட்டல்ஸ்லாம் கொடுக்குற மாதிரி ரொம்ப நல்லா கிறிஸ்பி அண்ட் டேஸ்டியாக பர்ஃபெக்டாக எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க ரெசிபி எப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு மூணு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு எடுத்துகிட்டு நல்லா ரெண்டு ரெண்டு பீஸாக கட் பண்ணி குக்கரில் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணி சேர்க்கும் போது உருளைக்கிழங்கு சீக்கிரமாக வெந்து வரும். சேர்த்துட்டு கிழங்கெல்லாம் மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து குக்கரோட லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி ஒரு அஞ்சு டு ஆறு விசில் விட்டு எடுத்துக்கலாம். எடுத்துட்டு தோல்லாம் நீக்கிட்டு மேஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போது நம்ம மசாலா தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு அடுப்பில் கடாய் வச்சு எண்ணெய் சேர்த்து எண்ணெய் சூடானதுக்கப்புறமா கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன், அரை ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்து நல்லா பொரிய விட்டுறலாம். இப்போ அது கூட மெல்லிசாக கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் சேர்த்து வதக்கி விட்டுறலாம். வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌனாக வதங்கினதுக்கப்புறமா அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு பச்சை மிளகாய் மெல்லிசாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கலாம். அப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலையை நல்லா மெல்லிசாக கட் பண்ணி சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். வதங்கினதுக்கப்புறமா அதில் ஒரு தக்காளி பழம் குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து கொஞ்சமாக உப்பு சேர்த்து வதக்கி விட்டுறலாம். தக்காளி வதங்கினதுக்கப்புறமா அதில் கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நான் அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். அது கூடவே கால் டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், கால் டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள் எல்லாமே சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுடலாம். இந்த அளவுக்கு வதங்கி வந்ததுக்கப்புறமா இதில் நம்ம மேஷ் பண்ணி வச்சுருந்த உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விடும்போது இந்த மாதிரி நல்லா அழுத்தி அழுத்தி கலந்து விடுங்க. அங்கங்கே கட்டி கட்டியாக உருளைக்கிழங்கு இருந்தால் கூட நல்லா மேஷ் ஆகி வந்துடும். இப்போ இது கூட ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். ஒரு நிமிஷத்துலேயே நல்லா திக்காகி வந்துடும். இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமா இதில் உப்பு பத்தலைன்னா நம்ம தக்காளி வதக்கும் போது உப்பு சேர்த்துருக்கோம். இப்போ டேஸ்ட்டு பார்த்துட்டு பத்தலைன்னா கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டு ஃபைனலாக கொஞ்சமாக கொத்தமல்லி இலை தூவி விட்டு கலந்துட்டு ஆஃப் பண்ணிவிட்டு ஓரமாக எடுத்து வச்சுக்கலாம். ஒரு பவுலில் எடுத்து தனியாக வச்சிடலாம். இப்போ பாருங்கள், நம்ம தோசை ஊற்றுறதுக்காக தோசை மாவு எடுத்து வச்சுருக்கோம். இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த மசாலாவும் எடுத்து வச்சுருக்கோம்.
இப்போ நம்ம தோசை ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். அடுப்பில் தோசைக்கல் வச்சுட்டு நல்லா சூடானதுக்கப்புறமா ஒரு கரண்டி அளவு மாவை எடுத்து ஊற்றிட்டு இந்த மாதிரி நல்லா மெல்லிசாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ தான் நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும். இந்த அளவுக்கு ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். இப்போது இதில் நெய் அப்படி இல்லைன்னா எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஆனால் நெய் சேர்க்கும் போது ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் இந்த கலரும் கிடைக்கும். இந்த அளவுக்கு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடலாம். ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு தோசை இந்த அளவுக்கு செவந்ததுக்கப்புறம் அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுட்டு நம்ம மசாலாவை ஸ்ப்ரெட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். அடுப்பு ஹையில் இருந்தால் கரிஞ்சு போயிடும். அதனால் அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மசாலாவை எடுத்து தோசையோட ஒரு சைடு மட்டும் இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடலாம். ஹாஃப் தோசைக்கு இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு எடுக்க ஆரம்பிச்சிடலாம். பாருங்கள் எவ்வளோ நல்லா ஸ்மூத்தாக வருது. இப்போ இதை எடுத்துகிட்டு மேலாப்பில் ஃபோல்டு பண்ணிடலாம். அவ்வளோதான், நம்மளோட டேஸ்டியான மசாலா தோசை ரெடி ஆயிருச்சு. நான் இன்றைக்கி மசாலா தோசை கூட உளுந்து வடையும் தேங்காய் சட்னியும் வச்சு சர்வ் பண்ணியிருக்கிறேன். இந்த உளுந்து வடையோட ரெசிபி ஆல்ரெடி நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணியிருக்கோம். வேணும்னா செக் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி டேஸ்டியான மசாலா தோசை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட வான் சிறப்பு சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம அடுத்தடுத்து போடுற வீடியோஸை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். Thanks for வாட்சிங்.